தலப்பாக்கட்டு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு, இலை, அந்த ஆல் ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து அதோட சோம்பு, ஜீரகம், மிளகு இது ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நல்ல பவுடராக அரைச்சி ஒரு கரம் மசாலா பவுடர் வச்சுக்குவோம். இது தனியாக இருக்கட்டும். அடுத்து இந்த 2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கனுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, ஒரு 4 பச்சை மிளகாய், கேஷ்யூ நட் ஒரு 10 கேஷ்யூ நட், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்குவோம். அதை அரைக்கிறது வந்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இப்போ சிக்கன் வந்து ஏற்கனவே தயிர் ஊற்றி கொஞ்சம் கழுவி வச்சுருக்கோம். அந்த சிக்கனை நல்லா கழுவிட்டு இப்போ அந்த அரைச்ச மசாலா பவுடர் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு லெமன் வந்து பாதி அதையும் புழிஞ்சு ஊற்றி இப்போ அரைச்சிருக்க கொத்தமல்லி புதினா வச்சு அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட மிளகாத்தூள் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு பார்த்து போட்டுங்க. அப்புறம் அரிசி போடும்போது நம்ம பாதி போடுவோம். அதனால் இந்த சிக்கனோட ஊறிக்கிட்டு இருக்கிறதுக்காக, இந்த மசாலா எல்லாம் ஊறிக்கிட்டு இருக்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள், அந்த கரம் மசாலா பவுடர், தயிர் வந்து 100 ml அது ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தயிரும் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்குவோம். இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனோட கலந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்கிறது ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஊறும்போது சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வேவுறதும் சீக்கிரம் வெந்துடும். இது இப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அரிசியும் எடுத்து ஊற வச்சு வச்சுருவோம். அரிசி வந்து 1.5 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். சிக்கன் 2 கிலோ இருக்குது, அரிசி வந்து 1.5 கிலோ. எப்போயுமே அரிசிக்கு விட ஒரு 1/2 கிலோ சிக்கன் கூட இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது சீரக சம்பா அரிசி ஒரு 1.5 கிலோ எடுத்து நல்லா ஊறிக்கிட்டு கழுவி சுத்தம் பண்ணி ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நல்ல கனமான தம் பிரியாணி செய்கிறதுனால நல்ல கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நெய், எண்ணெய் ரெண்டும் ஊற்றிக்குவோம். எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் நிறையவே ஊற்றணும். ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா ஒரு 8 வெங்காயம் போல், பெரிய வெங்காயம் 8 வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட இந்த மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இது எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதோட தக்காளியும் கொஞ்சம் 7 தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வரணும். தக்காளியும் அது போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு இப்போ சிக்கன் ஊறிக்கிட்டு இருக்குது. நல்லா ஊறின சிக்கனை எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இந்த சிக்கன் வந்து வேகிறதுக்கான டைம் வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வதக்கி ஒரு 15 நிமிஷம் மூடி வைக்கணும். அந்த நேரத்தில் நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக ஏற்கனவே ஊறி போயிருக்குதா, அது நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அதை பார்த்துக்குவோம். அது நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அடுத்தது தண்ணி. சீரக சம்பா அரிசிக்கு 1க்கு 1.5 தண்ணி வச்சு அந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசியை போட்டுருங்க. அரிசி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி எல்லாம் தூவி நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா வெந்து வரும்போது தண்ணி குறைஞ்ச பிறகு அடுப்பில் தோசைக்கல் போட்டு அந்த தோசைக்கல் சூடானோடனே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சு நெய்யும் ஊற்றி நல்லா மூடிட்டு தண்ணி வச்சு தம் வச்சிடணும். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எடுத்து பார்த்தா சுவையான தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி. இது செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.